வணக்கம், நான் உங்கள் ராணி பேசுகிறேங்க. பேபி ஃப்ராக்கு செகண்ட் மாடல் பார்த்தோம் இல்லைங்களா, எனக்கு கட்டிங்கு. அது இப்போ தைக்கிறது எப்படின்னு பார்ப்போம். பாருங்கள், நான் எடுத்து வச்சுருக்கேன் கட்டிங் பண்ணது. இதுக்கு நான் லைனிங் எடுத்து வச்சுருக்கேன். பாதி அளவுக்கு இருக்குங்க லைனிங்கு, போதுங்க இது இருக்கிறது. இதை வச்சு நம்ம அடித்து நெக்கு திருப்பிக்குவோம். பாருங்கள், இப்படி வச்சு அடித்து திருப்பி போடணும். நம்ம உள்பகுதி பக்கத்தை எடுத்து மேலே வச்சுக்கோங்க. இதில் வந்து இந்த தையல் நீங்கள் வெளியே தெரியக்கூடாதுன்னா திருப்பி போட்டுக்கோங்க. தையல் உள்ளே போய்டும் திருப்பி போடும்போது. லைனிங் வந்து தையல் அடிச்சிருக்கேன், ஒரு டிசைனாக இருக்கும் உங்களுக்காக. நெக்கு மட்டும் அடித்து திருப்பினா போதுங்க. இதில் ஸ்லோவாக நிறுத்தி அடிச்சுக்கோங்க. இந்த கழுத்தை அடிச்சுட்டு இதை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எக்ஸ்ட்ரா இந்த நெக்கு டிசைனுக்கு வெட்டி எடுத்துட்டு இது கட்டு கொடுத்துக்கோங்க. கிராஸாக கொடுங்க. இது அப்போ தான் நெக்கு திரும்பும், அதுக்காக தான் சொல்கிறேன். நேராக கொடுத்தீங்கன்னா தையலையும் சேர்த்து வெட்டிடுவோம், அதுக்காக தான் கொஞ்சம் கிராஸ் கிராஸாக கொடுங்கிறேன். பாருங்கள், தையல் இங்கே இருக்குது. இவ்வளோ தூரம் நான் கட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் கேப் விட்டு கட் வெட்டியிருக்கேன். நெக் அப்போ தான் அடிக்கும்போது திருப்பும்போது ஷேப் கரெக்டாக வரும். அதுக்காக திருப்பிட்டு இப்போ நம்ம ப்ரெஸ் தையல் போட்டுக்க வேண்டியது தான். நெக் அடித்து முடிச்சிட்டோங்க. பைப்பிங் அடிக்கிறதுனால நான் இன்னொரு தையல் போடல, தேவையில்லைன்ட்டு. இப்போ இந்த எக்ஸ்ட்ராஸாக இருக்கிற பீஸை கட் பண்ணிக்குவோம் கரெக்டாக வச்சு. நீங்கள் இதில் ஒரு தையல் போட்டுட்டு கூட வெட்டிக்கலாங்க. இதை வச்சு இந்த ஷோல்ட்ரு இந்த கைக்குழியெல்லாம் அப்படியே ஒரு தையல் அடிச்சுக்குவோம். அடிச்சுட்டு அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸை வெட்டிக்குவோம். உங்களுக்கு அடிக்கும்போது நகர்ந்துட்டு போகாமல் ரெண்டு துணியும் ஒரே அளவாக இருக்கும். அதுக்காக ஸ்லோவாக நிறுத்தி அடிங்க. ரெண்டு பக்கமும் அடிச்சுட்டேங்க. இப்போ இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்குவோம். ரெண்டையும் ஒன்றா வச்சு வெட்டுங்க, அப்போ தான் ஒரே அளவாக இருக்கும்.
இப்போ ஃப்ரண்ட் ரெடி ஆகிடுச்சுங்க. பேக் சைடு ரெடி பண்ணிக்குவோம். இப்போ இந்த ஃப்ரண்ட் அடித்தோம் இல்லைங்களா, அது உள் பகுதி கீழே இந்த பிசுறு தெரியுற மாதிரி இருக்குங்களா, இதை கொஞ்சம் ஒரு மடக்கு உருட்டி அடிச்சுக்கோங்க சின்னதாக, அந்த பிசுறு வெளியே தெரியாமல் இருக்கிறதுக்காக உள் பக்கமாக உருட்டுங்க. இப்போ ஃப்ரண்ட் பீஸ் ரெடி ஆகிடுச்சுங்க. பேக் சைடு பார்ப்போம். சென்டரில் பார்த்து இந்த மாதிரி வி போடணும் இல்லைங்களா பேக் சைடுக்கு, அதுக்கு ஒரு கோட் போட்டுக்கோங்க. பாருங்கள், இங்கேருந்து ரவுண்டு ஷேப்பாக அடிச்சுட்டு இங்கே நிறுத்தி இங்கே ஸ்ட்ரைட்டாக அடித்து இந்த இடத்துல சின்னதாக பா மாதிரி அடிச்சுட்டு அப்புறம் இந்த சைடு வந்து அப்படியே ரவுண்டு ஷேப் அடிச்சிட்டோம். இப்போ இந்த இந்த பீஸை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்குவோம். இந்த வளைவெல்லாம் வந்து கட்டு கொடுத்துக்கோங்க ஷேப்புக்கு. இந்த சென்டரில் எல்லோ வச்சு மார்க் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அந்த பாக்கு சென்டரில் கட்டு கொடுங்க. தையலை வெட்டிடாதீங்க, பார்த்து உஷாராக கட் பண்ணுங்கள். இந்த இந்த ஸ்கொயர் மாதிரி இருக்கிற இடத்துல இந்த கார்னருக்கு கட்டு கொடுக்கணும். ரெண்டு பக்கம் கொடுத்துட்டு இந்த இடத்துலையும் கட்டு கொடுக்கணும். இப்போ தான் திரும்ப அந்த ஷேப்பெல்லாம் கரெக்டாக வரும். தையல் போட்டுக்குவோம். நம்ம உள்ளே எப்படி அந்த பா மாதிரி ஷேப் அடித்தோமோ அதே மாதிரியே தான் மேலே அடிக்கும்போதும் அடிக்கணும். அடிச்சிட்டோம். இங்கேருந்து பா மாதிரி வருது. இங்கே நம்ம கொக்கியோ என்ன வேணுமோ வச்சுக்கலாம், அடிச்சுக்கலாம். இப்போ சைடில் அடிச்சுக்குவோம். இப்போ இந்த சைடுக்கும் அடிச்சுக்குவோம் அது மாதிரி. இப்போ அது மாதிரி மடித்து வச்சு இதெல்லாம் தான் எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கணும்.
கரெக்டாக ஷேப்பாக வெட்டிக்கோங்க. ஷோல்ட்ரு அடிச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வச்சு ஷோல்ட்ரு அடிச்சுட்டு அப்புறமா பைப்பிங் அடிச்சுக்கலாம். ஷோல்ட்ரு அடிச்சிட்டாங்க. பைப்பிங் அடிச்சுக்கிறதுக்காக அந்த ரெட் எடுத்து வச்சுருக்கேங்க. க்ராஸாக வெட்டிக்கோங்க. க்ராஸாக வெட்டினா தான் பைப்பிங் நீட்டாக இருக்கும். ஜாயிண்ட் அடிச்சுட்டோங்க. எல்லாத்தையும் சின்ன சின்ன பீஸ் எல்லாம் ஜாயிண்ட் அடிச்சிட்டோம். இப்போ ஃபஸ்ட்டு நெக்குக்கு வச்சுக்குவோம். நெக்கு இந்த இடத்துலேருந்து சைடு கொஞ்சம் மடிச்சுக்கோங்க. உள்பக்கம் வைக்கிறேன். உள்பக்கம் வச்சு மேலே ஃபோல்ட் பண்ணணும். கரெக்டாக இந்த எட்ஜு மட்டும் பார்த்து கவனமாக வச்சு அடிச்சுக்கோங்க. இந்த ஷோல்டரை இப்படி விரிச்சுக்கோங்க. ஒரே சைடாக இருந்தால் ரொம்ப திக்னஸாக போயிடும். சிங்கிளாக தாங்க வச்சுருக்கேன் கிளாத்தை. இந்த கிளாத்தை சிங்கிளாக தான் வச்சுருக்கேன், டபுளாக ஃபோல்ட் பண்ணல. இப்போ இவ்வளோ தூரம் வந்துருச்சு இல்லைங்களா? இப்போ வந்து நம்ம இதை ஃபினிஷ் பண்ணோம். அப்போ கொஞ்சம் தூரம் கேப் விட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிறத கட் பண்ணிக்கோங்க. அந்த ஃபோல்ட் பண்ணி விடுற அளவு வச்சுட்டு ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இதை கொஞ்சம் பிசுறு இப்படி மடக்கி உள்ளே விட்டுட்டு அதை இன்னொரு ஃபோல்டு பண்ணி இந்த அடிச்சிருக்கோம் இல்லைங்களா, அது மேலேயே வைங்க. மோட்டாக இருந்தாலும் துணி நகராது. நெக்கு கடிச்சிட்டோங்க. கை கடிச்சிக்கோங்க. கை குலுக்கி பாருங்கள், உள் பகுதியை வச்சுக்கோங்க. கைக்கு வச்சுட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிறத கட் பண்ணிக்குவோம். இப்போ இது மேலே திருப்பி போட்டு இதில் கட்டு கொடுத்துக்கோங்க. இந்த ஷேப்பு நீட்டாக வரும்.
மடித்து அதை இந்த தையல் மேலேயே வச்சு அடி. ஒரு சைடு கை கடிச்சாச்சுங்க. இப்போ இன்னொரு சைடு கடிச்சிக்குவோம். இதோ மாதிரி இன்னொரு சைடும் வச்சு அடிச்சுக்கோங்க பைப்பிங்க. இப்போ இதில் நம்ம சைடு அடிச்சுக்குவோங்க. கையில் பாருங்கள், கை பிடிச்சிக்கோங்க. இவ்வளோ தூரம் கேப் விட்டுக்கோங்க. பாருங்கள், நான் இந்த மாதிரி நாடா இடுப்புக்கு கரெக்டாக தைச்சி வச்சுருக்கேன். இது வந்து இங்கே சென்டர் பகுதி இருக்கு இல்லைங்களா, இந்த இடத்துல வச்சு பிடிச்சிக்கோங்க, உள்ளே விட்டுக்கோங்க. இதை எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸை உள்ளே விட்டுட்டு பிடிச்சிக்கோங்க. அப்போ அடித்து திருப்பும்போது அது வெளியே வந்துடும். கீழே வரைக்குமே அடிச்சுக்கோங்க. அப்படியே இன்னொரு தையல் அடிச்சுக்கோங்க. கொஞ்சம் ஷேப்புக்காக தள்ளி அடிச்சிருக்கேன் தையல். பாருங்கள், அடித்து முடிச்சிட்டோம். பைப்பிங்கும் அடிச்சிருக்கேன், நெக்குக்கு லேஸும் வச்சுருக்கேன். இந்த சின்ன லேஸ், ஒயிட் லேஸ் இருக்கு இல்லைங்களா, அதையும் வச்சு அடிச்சிருக்கேன். கை பைப்பிங் மட்டும் கைக்கு அடிச்சிருக்கேன். இந்த கை இது வந்து நாடா வந்து பேக்கில் கட்டுறதுங்க. நான் ஃப்ரண்ட்டில் உங்களுக்கு கட்டி வச்சுருக்கேன் சும்மான்னு வச்சுக்கோ. பேக்கில் நாட் போடுறது. சைடு அடிக்கும்போது அதுக்குள்ளே சென்டரில் வச்சு அடிச்சிட்டோம். அது அப்படியே அடித்தாச்சு, ஃபினிஷ் பண்ணியாச்சுங்க. பாருங்கள், இது ரெண்டு வயசு குழந்தை வரைக்கும் போடலாங்க. நல்லா கீழே வரைக்கும் இருக்கும். ஒரு வயசு குழந்தைங்க போட்டிங்கன்னா ரெண்டு வயசு வரைக்கும் போடலாம் இந்த ஃப்ராக்கு. ரொம்ப சிம்பிளானது தாங்க. நீங்களும் இந்த வீடியோஸ் பார்த்து கட் பண்ணி அடித்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். இது மாதிரி மேலும் என்னோடய வீடியோஸ் பார்க்க என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள், கூடவே லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள் வீடியோஸை. Thank you.